Welcome to Magilum Thevathai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொட்டேட்டோ கேப்சிகம் கிரேவிங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரச சாதம், சாம்பார் சாதம், லெமன் ரைஸ், வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் ஃபஸ்ட்டு சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு ஒரு பெரிய வெங்காயம் போதும். ஏன்னா நம்ம வந்து கிரேவியாக தானே வைக்கிறோம், அதனால் ஒரு பெரிய வெங்காயம் போதும். அதுவும் கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் அதை போட்டு கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கோங்க. ரொம்ப உரப்பெல்லாம் இருக்காதுங்க. இருந்தாலும் நம்ம பச்சை மிளகாய் போட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம கேப்சிகம் போட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். நீங்கள் தயிர் சாதத்து கூட இது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஒரு ஒரு தக்காளி மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் போட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். வேறு மஞ்சத்தூள் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளே போதும். அது மட்டும் போட்டுட்டு அடுத்து உப்பு போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கோங்க. வதக்க வதக்க தாங்க குழம்பும் சரி கிரேவியும் சரி எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கு கம்மியாக தான் போடணும், கேப்சிகம் தான் அதிகமாக போடணும். உருளைக்கிழங்கு போட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கோங்க. நாங்கள் மிளகாப்பொடி வந்து வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி தாங்க கூட்டு குழம்பு எல்லாத்துக்குமே போடுவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகாத்தூள் ரெசிபி வேணும்னா கேளுங்க, நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த கிரேவி வந்து நல்லா கொதிச்சு வர்றப்பயே அதோட கலர் வந்து செம்மையாக இருக்கும். நீங்களே பாருங்களேன் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. அடுத்து இந்த தண்ணியெல்லாம் வற்றி சுண்டுற அளவுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணிடணுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி.